புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது. பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை வெகும் சிறப்பு வாய்ந்ததாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாள் ஆலயம் சென்று வழிபட்டால் பெருமாளின் அனுக்கிரகம் கிடைத்து அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை நாளை கொண்டாடப்படுகின்றது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள பழமையான வைகுண்டபதி பெருமாள் கோவிலில் அதிகாலை ஐந்து மணிக்கு நடை திறக்கப்பட்டு முதலில் கோ பூஜையும் பின்னர் விஸ்வரூப தரிசனமும் அதன் பின்பு சத்தியநாராயண அலங்காரத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். புரட்டாசி சனிக்கிழமை பக்தர்களின் கூட்டம் அலைமோதும் என்பதால் அறநிலைத்துறை மற்றும் அறக்காவலர் குழு சார்பில் ஆலய வளாகத்தில் பொது தரிசனம் மற்றும் கட்டண தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு பக்தர்களின் வசதிக்காக வெயிலில் பக்தர்கள் நிற்காத வகையில் பந்தல்கள் அமைக்கப்பட்டு வரிசையில் செல்ல தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் நாளை காலை முதல் இரவு வரை பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதமும் வழங்கப்பட உள்ளதாக அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.